ஆனந்த மாலை தில்லையிலருளியது. திருச்சிற்றம்பலம். மின்னேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம் பொன்னேரணைய மலர் கொண்டு போற்றார் நின்றார் அமரரெல்லாம். கல்நேரணைய மனக்கடையார் களிப்புண்டவள கடல் வீழ்ந்த என் நேரணியே இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னாலறியா பதம் தந்தா யானதறியாதே கெட்டேன் உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமைக்கு யார் என்பேன். பன்னால் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரோடும் கூடாது என் நாயகமே பிற்பட்டிங்கு இருந்தன் நோக்கி விருந்தாயே. சீலமின்றி நோம்பன்றி செறிவே இன்றி அறிவின்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று வீழ்ந்து கிடப்பேனே. மாலும் காட்டி வழி காட்டி வாரா உலக நெறியேற கோலங்காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. கெடுவேன் கெடுமா கெடுகின்றே கேடில்லாதாய் பழி கொண்டாய் படுவேன் படுவதெல்லாம் நான் பட்டால் பின்னே பயன் என்ன? கொடுமாநரகத்தழுந்தாமே காத்தாட்கொள்ளும் குருமணியே நடுவாய் நில்லா துளிந்த கார் நன்றோ எங்கள் நாயகமே. தாயாய் முலையை தருவானே தாராய் தொழிந்தால் சவலையாய் நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனித்தான் நல்குதியே.
தாயே என்றும் தாளடைந்தே தயானி என்பால் இல்லேயே. நாயே நடிமை உடனாக நாண்டாய் நான் தான் வேண்டாவோ. கோவே அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையுமே. ஆவா என்னா விடிலென்னை அஞ்சேல் என்பாராரோதான். சாவாரெல்லாம் என்னளவோ தக்கவாரன்றென்னாரோ. தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனித்தான் தேற்றாயே. நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சதேற்றும் பெருந்துறையாய். அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அச்சோ பதிகம் தில்லையில் அருளியது. முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அருவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறியொன்றும் இல்லாத கூத்தந்தன் கூத்த எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே மையலுற கடவேனை மாளாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னதினில் பிறந்தைத்து மாண்டு விழ கடவேனை எண்ணமில்லா அன்பருளி என்னையாண்டிட்டு என்னையுந்தன் சுண்ண வெந்நீரு அணிவித்து தூய்நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவா கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் முன் அருள் பெற்றேன் உஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆ பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடற்பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்துகுழல் கோள்வளையா குவிமுலை மே வீழ்வேனை பந்த மறுத்து எனையாண்டு பரிசரையன் துரிசு மறுத்து அந்தம் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடுப்போந்து பாசமெனும் தாளுருவி உய்யினரியே காட்டு வித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பு என்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணியிலையார் கலவியிலே விழுவேனை மாதொரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடரொடுந் தெரிவேனை மும்மை மலம் அருவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையுமோ பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.